ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி 23.11.2024 ஸ்திரவாசனம். அஷ்டமி திதியானது 43 நாழிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் ஸ்ராத்த திதியாகவும் அஷ்டமியை அறிய வேண்டும். மகா நட்சத்திரம் 43 நாழிகை, அதாவது இரவு 11:15 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. மாகேந்திர என்ற யோகமானது 25 நாழிகையும் 2 வினாடிகையும் வியாபித்திருக்கிறது. பாலவகரணம் 12 நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 11 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் சாப்பாயனம் என்பதாக நாம் அறிய வேண்டும். சாப்பாயனம் என்றால், சாபம் என்றால் வில் என்ற அர்த்தம். இதற்கு அடுத்த மாதம் மார்கழி மாதம். மார்கழிக்கு சம்ஸ்கிருதத்தில் தனுர் மாதம் என்று பெரியோர்கள் கூறுவர். தனுர் மாதத்திற்கு, தனுசுக்கு இன்னொரு பொருள்படக்கூடியதான வார்த்தை சாபம் என்பதாகும். அந்த சாபாயனம், சாப மாதத்திற்கு, அதாவது தனுர் மாசத்திற்காக பிரயத்னித்து திரும்புவதற்காக சூரியனானவர் பிரயத்னிக்கிறார் என்பதாக அறிகிறோம். இன்றைய தினத்தில் மகாதேவாஷ்டமி, அதாவது பகல் பொழுதில் அஷ்டமி வியாபித்திருப்பதாலும் இன்றைய தினத்தில் பரமேஸ்வரனான பகவானை மகாதேவாஷ்டமி என்பதாக இன்றைய அஷ்டமியில் மகாதேவனாக பூஜை, ஆராதனை, உபவாசங்கள் செய்து பகவானை அனுஷ்டிக்கத்தக்கதான மாதமாகவும் தினமாகவும் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் விசேஷமாக வாஸ்துவானது 10 மணிக்கு அவர் விழித்துக் கொள்கிறார். வாஸ்துவானவர் எல்லா மாதத்திலும் விழித்து கொள்ள மாட்டார். அவருக்கு நித்திரை விடுதல் என்று சில குறிப்புகள் உள்ளன, வருஷாதி நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அது பிரகாரம் இன்றைய தினத்தில் வாஸ்து புருஷனானவர், அதாவது நாம் வாழக்கூடியதான இடத்திற்கு கடவுளாக அறியப்படுபவர் வாஸ்து தேவதை. அந்த வாஸ்து தேவதையை பூஜிக்கத்தக்கதான தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. காலை 10 மணி 14 வினாடிக்கு விழித்துக் கொள்கிறார். அது முதல் 1.5 மணி நேரம் நாம் அவரை பூஜிக்க வேண்டும். புது கட்டடங்களோ அல்லது புது கட்டடங்களுக்கான பூஜைகளோ இன்றைய தினம் செய்ய ஆரம்பித்தால் நமக்கு சுபமாக அமையும் என்பதாக நாம் அறிகிறோம். இன்றைய தினத்தில் திருவையாறில் ஆட்கொண்டார் என்ற மூர்த்தியின் சந்நிதியில் காலை தீர்த்தமானது நமக்கு பெறப்படுகிறது. அன்றைய தினத்தில் திருவையாற்றில் பூஜை ஆராதனைகள் பார்த்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். நாளைய தினத்தின் சிறப்பை பார்ப்போம். வணக்கம்.